நல்லவேளை பூமி தட்டையானதாக இல்லை. ஒருவேளை அப்படி இருந்தால் ஐயோ ஆபத்து. அதாவது பூமி உருண்டையானது என்பது நிரூபிக்கப்படுவதற்கு முன்பு அனைவருமே பூமி தட்டையானது என்று தான் நினைத்தார்கள். ஒருவேளை அவர்கள் நினைத்தது போல பூமி தட்டையாக இருந்தால் இது நமது கற்பனைக்கு சவால் விடும் வகையில் இருந்தாலும், ஒருவேளை பூமி தட்டையாக இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். தட்டையாக இருந்தால் முதல்ல வந்து நாம் சிந்திக்க வேண்டியது அதன் புவி ஈர்ப்பு விசையை பற்றி தான். பூமி உருண்டையாக இருந்தால்தான் ஈர்ப்பு விசையானது எல்லா இடங்களுக்கும் வந்து சரிசமமாக இருக்கும். இதுவே வந்து தட்டையானதாக பூமியில் வந்து ஈர்ப்பு விசை வந்து எப்படி இருக்கும் என நாம் துல்லியமாக கணிக்க முடியாது. அதனால் தான் பூமியின் இயக்கவியல் முற்றிலுமாக மாறுபட்டு குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு வந்து வழிவகுக்கும். ஒரு தட்டையான பூமியில வந்து மலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றது பெருங்கடல்கள் போன்ற புவியியல் அம்சங்கள் அனைத்துமே வேறு விதமாக இருக்கும். அதாவது வளைவுகளே இல்லாத நிலப்பரப்புகளில் நீரின் ஓட்டம் முற்றிலும் வந்து மாறுபட்டதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வானிலை மாற்றங்களில் வந்து பூமியில் உள்ள வளைவுகள் முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். ஒரு தட்டையான பூமியில் காற்றின் சுழற்சி வந்து சீர்குலைந்த கணிக்க முடியாத ஒரு மோசமான வானிலை வந்து நிகழ்வுகளுக்கு வந்து வழிவகுக்கும். இதனால் தான் பூமி வந்து கடுமையான வானிலையை வந்து எதிர்கொள்ள நேரிடலாம். ஐபிஎஸ் அமைப்பு சிறப்பாக வந்து செயல்பட பூமியின் உருண்டையான வடிவம் பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியம். அதாவது ஒரு தட்டையான பூமியில் இப்போது உள்ள ஜிபிஎஸ் முறைகள் சரியாக வேலை செய்யாது. இதற்கு ஏற்றவாறான தொழில்நுட்பத்தை வந்து கண்டறிந்த பல விஷயங்களை பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வர வேண்டி இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா தட்டையான உலகத்தில் நாம் தற்போது கொண்டிருக்கும் நம்பிக்கைகள், கலாச்சாரம் போன்ற அனைத்தையும் மாற்ற வேண்டி இருக்கும். விண்வெளி ஆய்வுகள் மற்றது இயற்கை உலகம் பற்றிய புரிதல் போன்றவற்றின் அடிப்படைகள் அனைத்துமே மாறுபட்டதாக இருக்கும்னே சொல்லலாம். இது வரலாற்று கதைகள் மறுவடிவமைத்து உலகத்தின் விதிமுறைகள் அனைத்திலேயுமே வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நல்ல பூமி வந்து தட்டையானதாக இல்லை. ஒருவேளை அப்படி இருந்திருந்தால் உயிர்களை வந்து தோன்றாத நிலை கூட ஏற்பட்டிருக்கலாம். அப்படியே வந்து இருந்தாலும் புவி ஈர்ப்பு விசை, வானிலை மாற்றங்கள் காரணமாகத்தான் உயிரினங்களின் தோற்றம் வந்து முற்றிலுமாக மாறுபட்டதாக இருந்திருக்கும். மனிதர்களே கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். தட்டையான உலகத்தை நாம் கற்பனை செய்து பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அதில் வந்து இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் ஏராளம்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.